இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து புளியும் உப்பு போட்டு வைக்கிறதுக்கு பத்து லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊறுகாய் ஊறுகாய் ஐட்டம்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு வகைகள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி குண்டா, கரைச்சி பாத்திரம், பழைய சோறு பாத்திரம்னு சொல்லுவாங்க அது. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு தோசை தவா இது ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாறரை லிட்டர் பிடிக்கிற இட்லி மாவு அரைச்சி சேமித்து வைக்கிற கல்சட்டி பாத்திரம், ஸ்டோரேஜ் பாத்திரம். ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பொருள். இந்த ஆறு பொருளும் அப்படியே காம்போவாகவும் கொடுப்போம். அல்லது இந்த ஆறு பொருளில் உங்களுக்கு இது மூணு அது மூணு வேணும்னாலும் மூணு மூணாக பிரிச்சும் கொடுப்போம். அல்லது தனித்தனியாக வேணும்னாலும் கொடுப்போம். இல்லை ஜோடியாக கூட ரெண்டு ரெண்டாக, இல்லை இதுவும் இதுவும் வேணும், அல்லது இதுவும் தோசைக்கல்லும் வேணும்னு கூட ரெண்டு ரெண்டாக கொடுப்போம். அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, ஆறும் மொத்தமாக கொடுப்போம், அல்லது மூணு மூணாக பிரித்து கொடுப்போம், அல்லது ரெண்டு ரெண்டாக கொடுப்போம். இல்லை அப்படின்னா சிங்கிளாக வாங்கிக்கலாம். வாங்கினீங்கன்னா இதை ஒன்றா வாங்கிக்கலாம், இல்லைன்னா இது இது மட்டும் வாங்கிக்கலாம், அல்லது இது மட்டும் வாங்கிக்கலாம், அல்லது இது மட்டும் வாங்கிக்கலாம், அல்லது இது மட்டும் வாங்கிக்கலாம், அல்லது தோசைக்கல் மட்டும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொன்றா வாங்கி பார்த்துட்டு கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாம் வேணும்னாலும் மொத்தமாக செஞ்சு உங்கள் வீட்டுக்கு நாங்கள் அனுப்பிடுவோம். நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி. விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப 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 குறைவு தான். எங்களுக்கு கூலி கிடைச்சா போதும், எங்களுக்கு பெருசாக எங்களுக்கு எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். இது லாப நோக்கத்தோடு இருக்கிற ஒரு பிஸ்னஸே இல்லவே இல்லை. இது சர்வீஸ் நோக்கத்தோட செயல்படக்கூடிய ஒரு தொழில். தொழிலை நானும் செய்யலை அப்படின்னா என்னை விட்டுட்டு நிறைய பேர் வந்து பின் வாங்கிடுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க தொழில் செய்யட்டும்னு சொல்லி தான் நானும் இந்த தொழில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இது மக்கள் வாங்கி பயன்பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே ஹெல்த் பெனிஃபிட் உள்ள ஒரு ஹெர்பல் குக்வேர் ப்ராடக்ட். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை வியாபார நோக்கத்தோட செய்ய கிடையாது. நாங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ இன்றைக்கி ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய நான் பார்க்குறேன். எவ்வளோ மெடிக்கல்ஸ் இருக்குது, எவ்வளோ இன்ஜெக்ஷன் போடுறாங்க, எவ்வளோ டேப்லெட் சாப்பிட்றாங்க, எவ்வளோ பேர் இன்றைக்கி இறந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அது இல்லாமல் இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து அன்வான்டான ஃபுட்ஸ்லாம் இன்றைக்கி அறிமுகப்படுத்தி இன்றைக்கி பண்ணிக்கிட்டு வராங்க. அதை நினைக்கும் போது என்னால் முடிஞ்சது ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறேன். அதே சமயம் இதை வந்து விற்பனைக்காகவும் கொடுக்குறேன். விற்பனை விற்பனை அப்படிங்கிற பேரில் ஒரு விழிப்புணர்வு, விழிப்புணர்வுங்கிற பேரில் அதை மக்கள் வாங்க வச்சு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் திருப்திப்படுத்திட்டு இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச உதவி நான் இந்த இப்போ இருக்கிற டைமில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஆர்டர் பண்ணால் உடனே எங்களால் சத்தியமாக கொடுக்க முடியாது. முன்னாடி மாதிரி ஆள் கிடையாது, எல்லாமே செய்ய முடியல, அவங்களால நின்றுட்டாங்க, வேலை எல்லாமே சும்மா இருக்கிறாங்க. ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான வேலை, ரொம்ப நு நுணுக்கமான வேலை. இந்த பொருள் செய்கிறதுக்கெல்லாம் கண்டிப்பாக டைம் வேணும். டைம் எடுத்துக்கிட்டு தான் நான் இந்த பொருளை செய்ய முடியும். அப்படிங்கும்போது ஆசாரிக்கிட்ட ஒரு பொருள், அதாவது தங்க செய்ய தாலி செய்ய கொடுத்தாங்கன்னா அவர் ஒரு டைம் எடுத்துக்குவார். இன்றைக்கி பணம் கொடுத்தோன்னா நாளைக்கோ நாளான்னைக்கோ அந்த தாலியை செஞ்சு ஆசாரி கொடுக்க மாட்டார். அதே மாதிரி தான் இந்த கல் தச்சருமே. இந்த கல் தச்சர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உடனே செய்ய முடியாது. அந்த காலத்தில் ராஜாவே காத்துக்கிட்டு இருந்தார். ஒரு கோயில் கட்டி கொடுக்கறதுக்கு அந்த ஸ்தபதி ஆசாரி கிட்ட ஒரு ஒரு திட்டத்தை ஒப்படைச்சிருவார். எனக்கு இந்த மாதிரி வேணும்னு சொல்லி ஒப்படைச்சிருவார். அந்த ஆசாரி அந்த பொருளை அந்த கட்டடத்தை செய்யறதுக்கு, அந்த கோபுரத்தை செய்யறதுக்கு டைம் எடுத்து சொல்லிடுவார். அது வரைக்கும் அந்த ராஜாக்கள் எட்டு வருஷம் பத்து வருஷம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆசாரி ஸ்தபதி எடுத்த உடனேலாம் ஆறு மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயெல்லாம் அந்த கோபுரத்தையோ, தஞ்சை பெரிய கோயிலையோ இல்லை திருவண்ணாமலை கோபுரத்தையோ எந்த ஒரு கோபுரத்தையுமே எடுத்து ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் முடிக்க கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம், பத்து வருஷம், அஞ்சு வருஷம் அந்த மாதிரி டைம் எடுத்து தான் அந்த ஸ்தபதி செஞ்சு முடித்தார். அது வரைக்கும் அந்த திட்டத்தை கொடுத்தவர், அந்த நாட்டை ஆண்டன அந்த மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சர்கள், மந்திரிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த யாருக்காக? அந்த ஸ்தபதி, அந்த செய்யக்கூடிய ஆட்களை பொறுத்தும் ஆட்களுக்கு ஆட்களை மேய்க்கக்கூடிய மேலாண்மை செய்யக்கூடிய அந்த ஸ்தபதி ஆசாரியும் ஆசாரி சொல்கிறதையும் டைம் சொல்கிறதையும் பொறுமையாக இருந்து அந்த ஏழு வருஷம் காலதாமதம் ஆனாலுமே செஞ்சு முடிக்கப்பட்டு இன்னைக்கு இன்னைக்கு காலப்போக்கில் ஆயிரக்கணக்கில் ஆனாலுமே இன்னைக்கு மக்கள் வந்து காலங்காலமாக தொடர்ந்து தொடர்ந்து போய் அந்த அவங்க கட்டின அதை பார்த்து இன்னைக்கு பண்ணுறாங்க. அதே மாதிரி இது லேட்டாக வாங்கினாலுமே உங்கள் இடத்துக்கு வந்து சேரும். அதே மாதிரி லேட்டாக வந்த பொருள் உங்கள் வீட்டில் காலங்காலமாக அதே மாதிரி இருக்கும். ஒரு கோயில் மாதிரி உங்கள் வீட்டில் அப்படியே இந்த சொத்து இருக்கும். உங்களை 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 சார்ந்தவங்க அடுத்தடுத்த தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொருளை அவங்க பயன்படுத்துவாங்க, தூக்கிலாம் போடவே மாட்டாங்க. அப்படியேப்பட்ட சொத்து தான் இது. ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு நான் ஒரு கல் தச்சர் அப்படிங்கும்போது நானும் ஒரு ஆசாரி. இந்த என்கிட்ட ஏதாவது ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், பணம் கொடுத்துட்டோம், அது எவ்வளோ இருந்தாலும் ஒரு பணம் தான், பணம் கொடுத்துட்டோன்னு அர்ஜென்ட் பண்ணாதீங்க. ரொம்ப எங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீங்க. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எங்ககிட்ட ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அது ஒரு குட்டி பொருளாக இருந்தாலும் சரி, அது செய்கிறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மாதம் ஆனாலும் சரி, ஒன்றரை மாதம் ஆனாலும் சரி, நீங்கள் வெயிட் பண்ணி தான் வாங்கணும். அப்படிலாம் இல்லை எனக்கு ஒரே வாரத்தில் வேணும், பத்தே நாளில் வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு எத்தனையோ பேர்லாம் உடனடியாக கொடுக்குறதுக்கு இருக்கிறாங்க, விற்பனையில் இருக்கிறாங்க, இன்னும் கரண்டில் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே யூடியூப்பில் இருக்குது, வெப்சைட்டில் இருக்குது, கடை இருக்குது. நேரில் போய் சந்தோஷமாக வாங்கிக்கங்க, பயன்பெறுங்க. ஆனால் என்கிட்ட பொறுத்த வரைக்கும் லேட்டாக கிடைக்கும். லேட்டாக கிடைச்சாலும் தரமான பொருளாக கிடைக்கும். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. ஸோ இனி வரும் காலங்களில் அந்த கல்சட்டி பற்றியும் இந்த புதுசாக ஏதாவது அறிமுகப்படுத்தணும்னா அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடிக்கடி என்னால் வீடியோ போட முடியாது, எங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்குது, எதுவும் நினச்சிக்காதீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், வெப்சைட் விசிட் பண்ணுங்கள், W W Kalchatti dot com. Call பண்ணுங்கள் eight three double zero eight nine three six eight two. இன்னொரு நம்பர் இருக்குது nine double four two five four five eight four six. இந்த பொருள் எதுவுமே நாங்கள் இன்னும் வெப்சைட்டில் இன்னும் க்ரியேட் பண்ணலை. இனிமேல் நாங்கள் இதை பண்ணிடுவோம். இந்த இதே நேம் போட்டு வெப்சைட்டில் நாங்கள் க்ரியேட் பண்ணிடுவோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும், உடனே அங்கே இருக்காது. ஸோ thank you for வாட்சிங்.